அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் திரை எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு திரை. உனது உடம்பை இழந்த பின்னும் இவ்வுடம்பை எடுக்கும் முன்னும் உனது அறிவு செயலற்று போவது என்ன? உடம்பில் இருக்கும்போதே கருவி கரணங்களை செயலறச் செய்தால் ஓர் இருள் திரையைக் காண்கிறாய். இதனால் உயிருக்கு உடம்பு அவசியம் என்பதை அறிகிறாய். இதன் மூலம் பொறி புலன்களை செயலிழக்கச் செய்வதால் உன்னை அறிஞன் என்றோ முத்தன் என்றோ எங்ஙனம் சொல்ல முடியும்? உடம்பை இழந்த உயிர் உடம்பை செய்ய அறியாது. இவ்வுடம்பை செய்து கொடுப்பது யார்? கருப்புத் திரையில் உனது உடம்பில் பொருத்திய பூத அணுக்களின் ஒளியே உனது திரையில் பிரதிபலித்து இந்த உலகத்தை காணப் பெறுகிறாய். அநித்தியக் காட்சியெல்லாம் திரைக்காட்சியே. உயிரை சூழ்ந்துள்ள இருளை அகற்றி ஒளி உடம்பைப் பெற்றால் இருக்கும் நிலையிலே எல்லாம் விளங்கும். உயிர் மெய் இழந்து ஏதும் பெற முடியாது என்பதை அறிந்து கொள். உலகறி வேதங்களும் தோன்றிய வேதங்களும் கண்டதெல்லாம் பொய்யே. மெய்யற்ற உயிரெலாம் பெற்றதெலாம் பொய்யே.
வள்ளல் வருகைக்கு முன் ஊன்றிய வேதம் என்றோ சுத்த பிரணவ ஞான உடம்பு என்றோ யாரும் சொல்லக் கேட்டதுண்டோ சொல். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று யார் சொன்னார்? மெய் உடம்பைப் பெறாத எவ்வுயிரும் உயிர் பெற்று எழ முடியாது. மூலிகை தாதுப் பொருட்களால் புண்ணியச் செயல்களால் மாய உடம்பை நீடிக்கவும் சுத்த மாய பரபோக வாழ்வைப் பெறவும் உதவும். ஞான ஞானம் எனும் அருள் அறிவே மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வைப் பெற அறிவிக்கும். திரை நீங்க உண்மை எது எனக் காணும் அவா, அதனால் விளக்கம், விளக்கத்தால் ஒழுக்கம், ஒழுக்கத்தால் இரக்கம், ஜீவகாருண்யத்தால் தனிப்பெரும் கருணை, அருளால் திரை நீக்கம், சித்தி உடம்பு, எல்லாம் வல்ல சித்தி, அனக வாழ்வு, அருட்பெரும் ஜோதி நிலை இவ்வாறு பெறக்கூடும். அனக வாழ்வைக் கண்டது யார்? வாழ்ந்தவர் யார்? அறிவித்தது யார்? திருவருட்பிரகாச வள்ளல் காண். புறம் அற்றால் அகம் ஏது? அகப்புறம் அற்றதுவே அனக வாழ்வு. நால்வகை ஒழுக்கம் கடந்தவருக்கு அகம் இல்லை. இதுகாலம் அகம் என்ற நிலை அற்று அனக வாழ்நிலையென வாழ்கின்றார் வள்ளல். இஃதென்ன புதுமையென சித்தர்களும் முத்தர்களும் தேவர்களும் மூவர்களும் மலைத்தார் எனில் வள்ளலை யார் எனக் கண்டீர்? இவருடன் ஒப்பிடவும் ஒருவர் உளரோ?
புறம் கவியச் சொன்ன வள்ளல் நம் தமிழ்நாட்டில் நம்முடன் வாழக் கண்டும் காணாது புறத்தே தேடுகின்றீர். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.